நிராகரித்த முப்பத்தைந்து வேட்புமனுக்களை மீளப் பெறுமாறு நீதிமன்றம் உத்தரவு என்பதுதான் அதனுடைய பிரதான தலைப்பாக காணப்படுகிறது. எனவே இந்த விடயம் குறித்து இப்பொழுது நாங்கள் பிரதானமாக அவதானம் செலுத்தலாம். குறிப்பாக பிறப்புச் சான்றிதழ்கள், சமாதான நீதிவான்களுடைய சான்றளிப்பு மற்றும் அரசியலமைப்பின் ஏழாவது அட்டவணையின் கீழ் எடுக்கப்பட்ட சத்தியப்பிரமாணம் ஆகியவற்றில் எழுந்த பிரச்சினைகள் காரணமாக நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் குறித்துதான் இவ்வகையான ஒரு தீர்மானம் வழங்கப்பட்டிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. எனவே அந்த விடயங்களை ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று சம்பந்தப்பட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. பொதுஜன ஐக்கிய முன்னணி, sri lanka முஸ்லிம் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் தங்கள் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை சவாலுக்குட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட எழுத்தாணை மனுக்களை பரிசீலித்தே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த கட்டளையை பிறப்பித்திருக்கிறது. அதன்படி நிராகரிக்கப்பட்ட சுமார் முப்பத்தைந்து வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி முகமது லாஃபர் தாஹிர் மற்றும் நீதிபதி பிரியாந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தது. நீண்ட விசாரணைக்கு பிறகு தீர்ப்பை அறிவித்த அமர்வு சமாதான நீதிவான்களால் சான்றளிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் மற்றும் சத்திய பிரமாணத்தில் இருந்து எழும் பிரச்சினைகளின் அடிப்படையில் வேட்புமனுக்களை நிராகரிக்க தேர்தல் அதிகாரிகள் எடுத்த முடிவு நியாயமானது என்று கடந்த நான்காம் திகதி அடிப்படை உரிமைகள் மனுக்களை நிராகரித்து உயர்நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பில் கூறப்பட்டிருந்தது என சட்டமா அதிபர் சார்பில் ஆஜராகிய பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மனோகர ஜெயசிங்க தெரிவித்த விடயத்தை தீர்ப்பை அறிவித்து நீதிபதிகள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதன்படி இந்த விவகாரம் தொடர்பாக தமது நீதிமன்றம் வழங்கிய முந்தைய முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறும் இந்த விவகாரம் தொடர்பில் புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை பரிசீலிக்க வேண்டாம் என்றும் அரசின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்தை கோரியுள்ளமையையும் பதில் தலைமை நீதிபதி லஃபார் தாஹிர் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஏற்கனவே சில வேட்புமனுக்களை ஏற்குமாறு எழுத்தாணை பிறப்பித்த போது உயர் நீதிமன்றத்தினுடைய குறித்த தீர்ப்பு இருக்கவில்லை எனவும் அதனால் அந்த தீர்ப்பு தமது நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது எனவும் சுட்டிக்காட்டி சட்டமா அதிபரின் ஆட்சேபனைகளை நிராகரித்தார். அதன்படி குறித்த வேட்புமனுக்களை நிராகரிக்கும் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுடைய முடிவை ரத்து செய்து எழுத்தாணை பிறப்பிப்பதாக பதில் தலைமை நீதிபதி லஃபார் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ள சம்பந்தப்பட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு மற்றொரு உத்தரவை பிறப்பித்ததாகவும் நீதிபதி அறிவித்திருப்பதான விடயங்களையும் பத்திரிகைகள் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றன.